சிக்கனமாக இருக்கின்ற ஏழையானவன் வெகு சீக்கிரமாகவே செல்வந்தனாகி விடுவான். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்று இந்த கந்தன் என் வாக்கினை நீ கேட்டு முடித்து விட்டாயானால் நாளைய விடியலில் உன் மனம் விரும்புகின்ற நல்ல செய்தி ஒன்று நான் சொல்கின்ற இவர் மூலமாக நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, அவர் ஒரு ஆண் என்பதனையும் முன்கூட்டியே உனக்கு உன் அப்பன் சொல்லிவிடுகின்றேன். இந்த கந்தன் வார்த்தைகள் உனக்கு மனதிற்குள் நம்பிக்கையை ஏற்படுத்தும் என்றால் மட்டும் என் வார்த்தைகளை நீ தொடர்ந்து கேட்டால் போதும். இல்லாத பட்சத்தில் என் பிள்ளை, நீ உன்னுடைய நேரத்தை வீணடிக்க வேண்டாம். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் என்ன கொடுக்க வேண்டும் என்பதனை உணர்ந்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சந்தோஷங்களை உனக்கு மீட்டு கொடுக்க இந்த கந்தன் உன்னை தேடி வரும் பொழுது நீ நம்பிக்கை இல்லாமல் அதை கேட்பாயானால் நடக்கவிருக்கின்ற நல்லது கூட உன்னை வந்து சேராமல் போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிரியமே, புண்ணியங்கள் ஒரு பொழுதும் அழிவது கிடையாது. பாவங்கள் எப்பொழுதுமே கழிவது கிடையாது. நினைத்ததும் விதைத்ததும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள். எங்கும் அமைதியாக இருக்க பழகு. உன்னுடைய சோகம், கண்ணீர், உன்னுடைய மனவலி, வேதனைகள் அனைத்தையும் இந்த கந்தன் நான் அறிவேன். கவலைப்படாதே, உனக்கான நிம்மதியை நிச்சயமாக நான் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். அவமானமும் அனுபவமும் தான் வாழ்க்கையில் மிகச்சிறந்த ஆசான். அவை கற்றுக் கொடுக்கின்ற போதனைகளை எந்த விலை உயர்ந்த புத்தகமும் உனக்கு கற்றுக் கொடுக்காது என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எத்தனையோ இரவுகள் உறக்கமில்லாமல் தவித்திருக்கின்றாய். எத்தனையோ இரவுகள் நிம்மதியில்லாமல் கடந்து வந்திருக்கின்றாய். ஒவ்வொரு இரவையுமே கண்ணீரோடுதான் நீ கடந்தும் சென்றிருக்கின்றாய். ஆனால் என் பிரியமே, இந்த இரவு உனக்கானது. எனது இந்த வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டாயானால் நிம்மதியாக இந்த இரவை கடந்து வருவாய். நாளைய விடியலில் உன் வாழ்க்கையில் நான் அனுப்பக்கூடிய இவர் செய்யக்கூடிய உதவியைக் கண்டு நிச்சயமாக என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். நீ என்றேனும் யோசித்திருக்கிறாயா, ஏன் நமக்கு மட்டும் உறக்கம் வரவில்லை என்று?
நீ யோசிப்பதுதான் காரணம். நீ யோசிப்பது எதை பற்றியுமே அதிகமாக நீ நினைத்து கொண்டிருப்பதுதான் உன்னுடைய உறக்கமில்லாமல் போனதற்கு மிக முக்கியமான காரணம். அப்பன் சொல்வது புரிகின்றதா? இரவு நேரம் என்பது நிம்மதியான உறக்கத்தை எடுத்து மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தெளிவை கொடுப்பது, மேலும் மேலும் குழப்பி விடுவதற்காக அல்ல என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உனக்கு இது போன்ற சூழ்நிலைகள் வரும் பொழுது அதை நீ இந்த கந்தன் என் போக்கில் விட்டுவிட்டு, அப்பா எதுவாக இருந்தாலும் நீயே பார்த்துக்கொள், நான் நிம்மதியாக உறங்குகின்றேன், விடியலில் எல்லாவற்றையும் எனக்கு தீர்த்து கொடுத்துவிடு என்று சொல்லிவிட்டு நீ உறங்க வேண்டுமே தவிர தேவையில்லாது எல்லா விஷயங்களையும் மனதிற்குள் போட்டு அழுத்திக் கொண்டு உன்னை குழப்பிக் கொண்டிருக்காதே. நமக்கு ஏன் இப்படி நடந்தது என்று யோசித்து கொண்டிருக்கிறாயல்லவா? ஆனால் உண்மையில் நடந்து முடிந்த எந்த ஒரு விஷயங்களையும் மீண்டும் மாற்றியமைக்க முடியாது என்பதனை புரிந்து கொள். அதை நினைத்து நீ வருந்துவதனால் ஆவது ஒன்றும் இல்லை. ஆனால் இனி அவ்வாறு ஒரு சூழ்நிலை வராமல் நிச்சயமாக உன்னால் தடுக்க முடியும். நீ எந்த இடத்தில் அவமானப்பட்டாயோ அந்த இடத்திற்கு நீ மீண்டும் செல்லும் பொழுது தன்னம்பிக்கையோடு தான் செல்ல வேண்டும். உன் அப்பன் முருகன் எப்போதும் உன்னுடன் தான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை முதலில் உன்னில் வர வேண்டும். உனக்கு ஏற்பட்ட வலிகளையும் வேதனைகளையும் உன் அப்பன் நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கின்றேன். நீ அனைத்தையும் மறந்து மீண்டும் உன் பாதையில் முன்னெடுத்து சென்று கொண்டே இரு. நிச்சயமாக நீ செல்லும் பாதையில் பல தடைகள் நிச்சயமாக வந்தே தீரும். அதை எதிர்கொள்ள உனக்கு மன ஆற்றலை உன் அப்பன் நிச்சயமாக கொடுக்கிறேன். எதையும் நினைத்து வருந்தாதே. நான் இருக்க எதற்கும் நீ பயப்படாதே. என் பிள்ளையை, தவறு செய்பவர்கள் அவர்களினுடைய கர்ம வினையை அனுபவித்துதான் ஆக வேண்டும். நீ உன் வாழ்க்கையில் செல்லும் உன்னை மற்றவர்கள் சோதிக்கும் பொழுதும் பொறுமையோடும் கவனத்தோடும் இருந்து கொண்டிருக்க வேண்டும். எந்த பாவத்தையும் சேர்த்து விடாதே. உனக்கு என்றும் நான் துணை நிற்கும் பொழுது நீ எந்த ஒரு தவறுகளையும் செய்து எந்த ஒரு பாவங்களையும் வாழ்க்கையில் சேர்த்து விடக்கூடாது. கீழே விழுவதை அவமானமாக எண்ணாதே. ஏனென்றால் உன்னை தூக்கி விடுவது இந்த கந்தன் நான் எனும் பொழுது விழுவதனால் உனக்கு என்ன கவலை? என் பிள்ளையை, எதற்கும் சட்டென்று மனமுடைந்து விடாதே. எப்பொழுதுமே நான் உன்னை அறிந்துதான் உனக்கு எந்த அளவிற்கு பிரச்சனைகள் கொடுத்தால் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியும் என்பதனை புரிந்துதான் உனக்கு நான் அதை கொடுக்கிறேன் என்பதனை புரிந்து கொள்.
என் பிள்ளையே, அதனால் எல்லா விஷயங்களும் நமக்கு தேவையில்லாமல் வரவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். யாரையும் பழிவாங்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் நினைக்காதே. உன்னை ஏமாற்றியவர்கள் அதனுடைய கர்ம வினையை நிச்சயமாக அடைந்தே தீருவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ அதிர்ஷ்டசாலியாக இருக்கும் பட்சத்தில் அவையெல்லாம் உன் கண் முன்னால் நிகழும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிரியமே, நாளைய விடியல் சஷ்டியின் விடியல். தேய்பிறை சஷ்டியின் விடியலில் இந்த கந்தன் நானே உனக்கு உதவி செய்ய உன் இல்லம் தேடி வருகின்றேன். என் குழந்தையே, எதற்கும் பயப்படாமல் அப்பன் உன் வாழ்க்கையில் உனக்கு துணை நிற்கிறான் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் இருந்து நீ வேண்டி விரும்பி நின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு சர்வ நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எக்காரணம் கொண்டும் உனக்கு என்னால் எந்த ஒரு கஷ்டங்களும் நேர நான் விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு ஒரு அடி தொலைவு கூட விலகி நிற்க மாட்டேன். உன்னோடு இருந்து உன் கந்தன் நாளை சஷ்டியில் உன் வாழ்க்கையில் பல நன்மைகளை உனக்கு நடத்தி கொடுக்க போகின்றேன். யார் உனக்கு உதவுவார்கள் என்று நீ நம்பினாயோ அவர்களிடத்திலிருந்து நீ கண்ட ஏமாற்றத்தை முதலில் விட்டுவிடு. அப்பன் வருகிறேன் அல்லவா, அத்தனையையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் சரி செய்து கொடுக்கின்றேன். உன்னை சுற்றி இருக்கின்ற எல்லா உண்மைகளையும் நான் என்னவென்று உனக்கு சொல்லிக் கொடுக்கின்றேன். நல்லது எது கெட்டது எது என்று புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னுடைய தேவைகளை சரியாக நீ நிறைவேற்றிக் கொள்ள எப்பொழுதும் தயாராக இருந்துவிடு. எந்த நேரமும் என்ன வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் நடந்து விடலாம். ஆனால் இந்த கந்தன் இருக்கும் பொழுது இதுதான் நடக்கும் என்று நான் அழுத்திச் சொல்கின்ற விஷயங்கள் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை புரிந்து கொள். படைத்தவனுக்கு தெரியாதா என் பிள்ளைக்கு எப்பொழுது என்ன நடக்கும், என் பிள்ளைக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்பது? அதனால் நான் உனக்கு தருகின்ற விஷயங்களை சரியாக புரிந்து கொண்டு அதனை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் என் பிள்ளை நீ தயாராக இருந்து கொண்டிரு. நல்ல நேரமும் நல்ல மாற்றங்களும் உன்னை தேடி வருகிறது. இனிமேல் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து கொண்டிரு. நான் கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது. இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நின்று உனக்கு செய்கின்ற விஷயங்களை ஒரு நாளும் விட்டுவிட முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். பல நல்ல மாற்றங்களும் பல நல்ல திருப்பங்களும் என்றும் உன்னை தொடர்ந்து வருகிறது என்பது உன் நினைவில் இருக்கட்டும். யாரை கண்டும் எதை கண்டும் என் குழந்தை நீ வருத்தப்படாதே. இந்த கந்தன் உன்னோடு இருக்கின்ற ஒவ்வொரு நொடிப்பொழுதிலும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை நிச்சயமாக கொடுக்கும் என்பது மட்டும் உன் நினைவில் இருக்கட்டும். மனதிற்குள் என்னுடைய நாமத்தை மட்டும் என் பிள்ளை நீ உச்சரித்து கொண்டே இரு. என் குழந்தையே, ஓம் சரவணபவ என்று என் பிள்ளை நீ என்னை நோக்கி சொல்லும் பொழுது கந்தன் சட்டென்று உன் பக்கம் வந்து விடுவான் என்பதற்காகத்தான் அதை சொல்லச் சொல்கின்றேன். உனக்கு இந்த கந்தனின் உதவி தேவைப்படுகிறது அல்லது இந்த கந்தனின் அன்பு தேவைப்படுகிறது என்பதனை நிச்சயமாக நீ என்னை அழைக்கும் பொழுது நான் புரிந்து கொள்வேன். உன்னுடைய குரலில் உன்னுடைய தேவைகள் என்ன என்பதனை உன் அப்பன் நான் நிச்சயமாக தெரிந்து கொள்வேன். அதனால் எதற்குமே சட்டென்று நமக்கு எதுவும் நடக்காதோ என்று எண்ணி வருத்தப்படாதே. எல்லாமும் உன்னை சுற்றி உனக்கானதாக மாறக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்பதனை மட்டும் புரிந்து கொண்டு இனி உன்னை நம்பி இருக்கின்ற இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை இந்த கந்தனின் அருளால் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எதிர்வருகின்ற நாட்கள் நிச்சயமாக உனக்கான நாட்களாக மாறட்டும். நான் சொல்வது அத்தனையும் சத்தியமான உண்மை என்பதனையும் நீ புரிந்து கொள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.